வெற்றியே குறிக்கோள்னு நினைக்கிற விருச்சிக ராசி நேயர்களா, உங்களுக்கான இந்த வார பலன்கள் பத்தி இதோ ஒரு சின்ன சுருக்கம். சரி, இந்த வாரம் உங்களுக்கு என்னென்ன வரவுகள் இருக்கு, எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும், அப்புறம் என்ன பரிகாரம் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நல்ல விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமே. இந்த வாரம் ஷாப்பிங் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது புதுசா ட்ரெஸ், நகை எல்லாம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, வேலையில இருக்கீங்கன்னா உங்க மேனேஜ்மெண்ட் மூலமா ஒரு எதிர்பாராத நன்மை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தொழில் வியாபாரம் பண்றவங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க. இந்த வாரம் பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சாதகமா இல்ல. அதனால உங்க பிசினஸ் வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. சரியான டைம் வரும்போது பண்ணலாம், அவசரமே வேண்டாம். கடைசியா உங்க ஹெல்த் பத்தி. இந்த வாரம் உங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படலாம். ஒருவேளை லேசா தலை சுத்துற மாதிரி இல்ல மயக்கம் வர்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு உடனே ஒரு டாக்டரை பார்த்துடுங்க. அப்புறம் ஒரு சின்ன பரிகாரம், முடிஞ்சா துப்புரவு தொழிலாளிகளோட குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸோ இல்ல சாப்பாடோ தானமா கொடுத்தா ரொம்ப விசேஷம். ஆக மொத்தத்துல இந்த வாரம் நீங்க கொஞ்சம் பொறுமையா அதே சமயம் கவனமா இருந்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும்.